திமுகவிற்கு ஆதரவாக திருச்சி துறையூரில் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். விடியலை நோக்கி ஸ்டாலினின் குரல் என்ற தமிழகம் முழுவதும் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் துறையூரில் மக்கள் மத்தியில் திறந்த வேனில் நின்று கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நீட் தற்கொலைகளுக்கு காரணம் ஆளும் கட்சிகள்தான் என குற்றம் சாட்டினார். ஆனால் நீட் தேர்வை கலைஞர் கருணாநிதி அனுமதிக்கவில்லை எனவும் தெரிவித்தார்.
இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் உங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு போகணும்னு தான் வந்திருக்கேன். உங்ககிட்ட பிரச்சாரம் பண்றதுக்கு தேவையே இல்லை, அதற்கான வேலையே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நீங்க நம்முடைய திரு ஸ்டாலின் குமார் அவர்களை எப்படி சென்ற தேர்தலில் வெற்றி பெற வச்சீங்களோ அதை விட அதிகமா பண்ணுவீங்களா? போன வாட்டி எவ்வளவு வாக்கு வித்தியாசம்? 6000 சொச்சம். இந்த வாட்டி குறைந்தது 50,000 வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும். பண்ணுவீங்களா? ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் 1.5 வருஷம் முன்னாடி தான் நடந்தது. A2 சின்னம்மா படிக்கிறேன்னு என் மேல குற்றச்சாட்டு. இப்படி சாஸ்தாவா படுத்து கிடக்கிறது யாரு? அந்த அம்மா எப்ப இறந்து போனாங்களோ இந்த 2 அடிமைகள் இருக்குங்கள, யாரு யாரு இந்த அடிமை? 2 அடிமையும் சேர்ந்து இந்த நீட் தேர்வை உள்ள திணிச்சு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நாங்கள் விலக்கு வாங்கிடுறோம், நீட் தேர்வுன்னு ரத்து பண்ணிடுறோம்னு சொல்லி முதல் பலி அரியலூர் மாவட்டத்துல அனிதா, நல்லா படிக்கக்கூடிய மாணவி, 1200 மார்க்குக்கு 1176 மார்க் வாங்குச்சு. அதுக்கு மேல என்ன வேணும்? அதோட ஒரே கனவு மருத்துவர் ஆகணும், டாக்டர் ஆகணும். இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா டாக்டர் அனிதா, மருத்துவர் அனிதா. அது தற்கொலையா? பண்ணது யாரு? 3 பேர் சேர்ந்து பண்ணாங்க. கரெக்டா? தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? அனிதாவோட மட்டும் நிக்கலமா, இவரு தவழ்ந்து தவழ்ந்து தரையோட தரையா அழகான ஒரு குழந்தை மாதிரி முட்டி போட்டு முட்டி போட்டு இப்படி போய் படுத்து அந்த அம்மா காலை பிடிச்சு இது மாதிரி டேபிள் குள்ள தெரியும், உள்ள போயிட்டாரு பாருங்க. டேபிள் குள்ள இருக்காரு. டேபிள் குள்ள என்ன பிடிச்சாரு எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் சொல்றேன், தப்பா சொல்றேன். நல்லா தூங்கி எந்திரிச்சு நான் தியானம் பண்ணேன், அம்மாவோட ஆத்மாவோட பேசிட்டேன், அம்மா சாவுல மர்மம் இருக்குன்னு சொன்ன மொத ஆளு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்புறம் விசாரணை கமிஷன் அமைச்சாச்சு. 3 வருஷம் ஆச்சு. 8 முறை அவருக்கு சம்மன் அமைச்சாச்சு. ஒரு வாட்டி கூட போல. அந்த பக்கமா எட்டி பார்க்கணும். யாராவது அதிமுக காரனோ இல்ல அமைச்சர்களோ வாக்கு கேட்டு வந்தாங்கன்னா இதை மட்டும் கேளுங்க, உங்க அம்மா எப்படி செத்துச்சுன்னு கேளுங்க.
ஓடியே போயிடுவோம். யாருக்கும் பதில் தெரியாது. ஒரு முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். சென்ற வருடம் சென்ற தேர்தலில் நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். ஒரு
தினமும் காலையில் உள்ளூர் முதல் உலக செய்திகள் வரை தெரிந்து கொள்ள வாங்கி படியுங்கள் makkal rajyam. தினமும் உங்களோடு. உடனடி செய்திகளுக்கு www.makkalrajyam.com.